السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே அக்கரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் பாக்கியம் நிறைந்த அவருடைய உம்மத்தார்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கருணை அல்லாஹ் தஆலா அவர்களை இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் ஆக்கியிருக்கிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தஆலா அவர்களை இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் உங்களுக்கு மத்தியில் சில வார்த்தைகள், அதாவது ரபியுல் அவ்வலை பற்றி, ரபியுல் அவ்வல் மாதத்தில் எந்தெந்த விஷயம் எல்லாம் நடந்தது, அல்லாஹ் தஆலா எந்தெந்த விஷயத்தை எல்லாம் நடத்தினான் என்பதற்கான சில பல சம்பவத்தை உங்கள் முன்னால் நான் கூறுவேன். அது முதலாவதாக நம் அனைவருக்கும் தெரியும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரபியுல் அவ்வல் பிறை 12 அன்றைக்கு தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூவுலகில் உதித்தார்கள். அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் பஷாரத்துல் வஹி, அல்லாஹ்விடமிருந்து வஹி வர ஆரம்பித்த மாதமும் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் என்று இமாம்கள் கிதாப்களில் பதிவிடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஹிக்கு பிறகு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போன அந்த மாதமும் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போனார்கள் என்று வரலாறு நாம் அனைவரும் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மூலமாக, சஹாபாக்கள் மூலியமாக மஸ்ஜிதுல் குபா கட்டப்பட்ட மாதமும் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் என்று கிதாப்களில் எழுதுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடந்த மாதமும் இந்த மாதம். அது மட்டுமல்லாமல் நம் அனைவர்களும் வாரந்தோறும் ஜும்மா என்று தொழக்கூடிய தொழுகையும் முதல் முறையாக இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் தான் ஜும்மா தொழுகை என்பதாக முதல் முறையில் தொழுதோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். அந்த மாதம் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இணைந்து மதீனாவில் முதல் பள்ளிவாசல் கட்டிய மாதமும் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தஆலா முழுவதுமாக மதுவை தடை செய்த மாதமும் இந்த மாதம் தான். அதற்கு முன்னால் வரை அல்லாஹ் தஆலா சிறிதளவு சிறிதளவாக மதுவை தடை செய்தான். முழுவதுமாக தடை செய்த மாதம் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் என்று இமாம்கள் கிதாபில் பதிவிடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூவுலகில் இருந்து அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்ட நாளும் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம். அந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பிறை 12 இந்த பூவுலகத்தில் உதித்தார்களோ அதே பிறை 12 அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றார்கள் என்று கிதாபுகள் இமாம்கள் எழுதுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹிலாஃபத்துடைய பட்டம் கிடைக்கப்பட்டதும் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் தான். அது மட்டுமல்லாமல் பல்வேறு சஹாபாக்கள் இதே ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் அவருடைய உயிரை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதே ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் தான் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றார்கள். அது மட்டுமல்லாமல் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதே மாதத்தில் தான் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று வஃபாத்தானார்கள். அது மட்டுமல்லாமல் நம் அனைவர்களும் அறிந்த ஒரு சஹாபி சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு நம் அனைவர்களும் அறிந்திருப்போம். சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைபர் போரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹந்தக் போரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை கூறியிருப்பார்கள். சல்மானு மின்னி, சல்மான் என்னிலிருந்து இருப்பவர்கள், மின் அஹ்லில் பைத், அது மட்டுமல்லாமல் அஹ்லு பைத்தில் இருந்து சல்மானுல் ஃபாரிசி இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருப்பார்கள். அந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது கூட இந்த ரபீஉல் அவ்வலுடைய மாதத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று கிதாப்களில் இமாம்கள் பதிவிடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ரபீஉல் அவ்வலுடைய மாதத்தின் முதல் 12 பிறையில் நாம் அதிகம் அதிகமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ்பாவை பாட வேண்டும்.
எதுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இந்த உம்மத்திற்காக எத்தனையோ விஷயங்கள் செய்திருக்கிறார்கள். அதை காட்டிலும் அந்த 12 நாட்களில் நாம் அதிகம் அதிகமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்பாவை பாடி அதிகம் அதிகமாக ஸலவாத்தை கூறி அந்த பிறை 12இல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். இந்த அத்துணை விஷயம் இது மட்டுமல்லாமல் பல்வேறு விஷயங்களை இமாம்கள் தனது கிதாபுகளில் பதிவிடுகிறார்கள். நேரத்துடைய காரணத்தினால் அந்த அனைத்து விஷயத்தையும் உங்களிடம் கூற நேரமில்லை. ஆக நாம் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் கேட்டோமோ அந்த விஷயத்தையும் மென்மேலும் இந்த ரபீஉல் மாதத்தில் எத்துணை சிறப்புகள் அல்லாஹ் தஆலா வெளியாக்கினான் என்கிற விஷயத்தை வரக்கூடிய காலத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் படிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم.